கண்ணன் வெளிநாட்டிலிருந்து தன் கிராமத்திற்கு குடும்பத்துடன் விடுமுறை கழிக்க வந்திருந்தான். ஒருநாள் தன் மனைவி மக்களுடன் வீட்டு மாடியில் நின்று கிராமத்தைப் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது தொலைவில் ஒரு துறவி தன் குடிசை வீட்டின் அருகே கடவுளை நினைத்து தவம் இருப்பதைக் கண்டான். அந்த துறவிக்கு உதவி செய்வதற்காக துறவி உறங்குவதற்கான சில உடைமைகளை எடுத்துக்கொண்டு தன் குடும்பத்தாருடன் துறவியை சந்தித்தான். துறவி அதைப் பெற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தார். பின் கண்ணன் துறவியிடம், துறவியே, உங்கள் தவ வாழ்வு எங்கள் இல்லற வாழ்வை விட மிகவும் மேன்மையானது என்றான் கண்ணன். அது உண்மையில்லை தம்பி. இல்லற வாழ்வு வாழ்பவர்கள் தாங்களும் அறத்தைப் போற்றி வாழ்ந்து பிறரையும் அறநெறியில் ஒழுகச் செய்து வாழ்ந்து வந்தால் அவர்கள் வாழ்க்கைதான் எங்கள் தவ வாழ்க்கை விட சிறப்பும் வல்லமையும் பெற்றது என்றார் அந்த துறவி. இதை ஆச்சரியத்துடன் கேட்ட கண்ணனுக்கு ஒரு தெளிவு பிறந்தது.